ஹலோ, வணக்கம் வணக்கம். எப்ப என்னாச்சு? எது கேட்கல, என்ன நெஞ்சு வலியா? ஏன்? செய்தி பார்த்தாரா? நியூஸ் பார்த்தாரா? ஐயோ, என்னாச்சு? ஏன் என்ன நியூஸ் பார்த்தாரு? ஆமா, ஐயோ, அதையும் அவர் பார்த்தாரு. ஷா, நல்ல மனுஷன்தான். பாவம். இப்ப எப்படி இருக்காரு? ட்ரீட்மெண்ட் இல்லையா? ரைட், ஓகே, சரி சரி, பாத்துங்க. சரி, நான் விசாரிச்சா சொல்லுங்க. நீங்க அந்த மாதிரி செய்தியெல்லாம் பார்க்க சொல்லாதீங்க. ஏன் அவர் ஏன் டிவிலாம் பார்க்க? சரி, ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் ஆகாது, தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. சரி, வச்சிடறேன். சார், நல்ல மனுஷங்க, நம்ம நல்ல மனுஷன், நமக்கு தெரிஞ்ச மனுஷன் தான். டிவி விவாதத்துலாம் கூட வருவார், நீங்க பார்த்திருப்பீங்க. பேர் சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. நல்ல மனுஷன், டிவி விவாதங்கள் எல்லாம் பேசுவாரு, சொல்லிக்கிட்டே இருப்பாரு. காங்கிரஸும் திமுகவும் பிரிஞ்சிரும், காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு வெளியில வந்துரும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு வியாதி, ரெண்டு டாக்டர்ஸ் கூட பார்த்தாங்க, குணமாகல. பட் இப்ப என்ன ஆயிருக்கு, இன்னைக்கு செய்தி பார்த்துட்டு இருக்கிறாரு மனுஷன். நல்ல மனுஷங்க, எனக்கு நல்லா தெரியும் அவரை. உங்களுக்கு நான் சொன்னா நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்க, வேண்டாம், அது நல்லா இருக்காது. அது என்ன பண்றது? ஓகே, ரைட், பாருங்க, நான் ஏதோ கண்ணாடி போட்டிருக்கேன் ஞாபகத்துல, நான் கண்ணாடி எல்லாம் தூக்குறேன், விடுங்க. அது மாதிரி அவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு மனுஷன், நியூஸ் பார்த்துருக்கிறாரு. செய்தி பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு, செய்தியில ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் அப்படி கையை இறுக பற்றி கொண்டு, கையை கோர்த்து கொண்டு, ராகுல் காந்தி என்ன பண்ணிருக்காரு, ஸ்டாலின் அப்படி கையை பிடிச்சி அழகா கூட்டு போய் அந்த கார் ஜீப்ல பீகார் போயிருக்கார் ஸ்டாலின். பாத்தீங்களா? பீகார் போயிருக்கார் தெரியும்ல ஸ்டாலின்? ஆமா, பீகார்ல பெரிய பேரணி, பல லட்சம் மக்கள், எழுச்சி மிகுந்த பேரணி. தேஜஸ்வி, அப்புறம் வந்து பிரியங்கா காந்தி, நம்ம ராகுல் காந்தி, அப்புறம் நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் எல்லாம் ஒரு அப்படியே கலக்குன்னு கலக்கிருக்காங்க. இதுல அவர் வந்து கையை பிடிச்சி ரெண்டு பேரும் இணை பிரியாத சகோதரர்கள் போல கையை பிடிச்சி நடந்து போனதை டிவியில காட்டியிருக்காங்க. அது பார்த்து நெஞ்சு வலி வந்திருக்குங்க அவருக்கு. ஷா, பாவம். அது பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நம்ம பசங்க கொஞ்சம் தப்புங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதாவது யாருக்கா ஏதாவது ஆகி போச்சுன்னா அந்த பழி பாதெல்லாம் யார் சுமக்கிறது? இவங்க என்ன பண்றாங்க, நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, இந்த பாட்டை போட்டு தன்னை போல உன்னை என்னும் என்னை என்னுமா நீயும் நான் ஓர்தாய் பிள்ளை, இப்படி எல்லாம் போட்டு ஸ்டாலினும் இப்ப பாருங்க, அந்த பாட்டெல்லாம் இதுல போடலாம், இது நேரா அதுலயே போடலாம், பட் காப்பி ரைட் பிரச்சனை வரும். அதனால நம்ம பாட்டெல்லாம் நம்மளே பாட வேண்டி இருக்குது. அப்படி ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் கரம் கோர்த்து செல்லும் காட்சியை இவங்க வேற பசங்க வேற எடிட் பண்ணி சோசியல் மீடியால பரப்பிட்டானுங்க. அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் நெஞ்சு வலி அதிகமா இருக்குது. பட் இப்ப ஹீஸ் ஓகே, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, வந்துருவார். எப்படின்னா 2-3 நாள்ல திருப்பி வந்துருவாரு. வந்து இதே தான் சொல்லுவார், திருப்பி சொல்லுவாரு, திமுகவும் காங்கிரஸும் பிரிஞ்சிரும்பாரு. இருக்கட்டும், அவர் இப்ப நமக்கு இப்ப அவரைய பத்தியே பேச நம்ம வேற ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்குது. நம்ம அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அவருக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இன்னைக்கு நெஞ்சு வலி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகாரில் ஒரு எழுச்சி மிகுந்த யாத்திரை. என்ன யாத்திரை? வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்னு. வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்னு ஒண்ணு. வாக்காளர்கள் 65 லட்சம் பேரை பட்டியலில் தூக்கி விட்டாது எது? தேர்தல் ஆணையம். பாஜகவினுடைய கைப்பாவையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தூக்கி விட்டுட்டாங்க. இந்த 65 லட்சம் பேருக்கும் நீதி கேட்டு பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பீகார்ல ராகுல் காந்தியும் தேஜஸ்வி அவர்களும் பீகாரில் யாத்திரை கிளம்பிருக்காங்க. பீகாரே அப்படியே பத்தி எரியுது, சும்மா அப்படி கனலா அனலா தெரிக்குது. இது பத்தாதுன்னு இங்க இருந்து நம்ம ஐயா ஸ்டாலின் வேற கிளம்பி போயிட்டாரு. இப்ப இவர் கிளம்பி அங்க போய் இன்னைக்கு பேசின பேச்சு அருமையான பேச்சு. அவர் சொல்றாரு, இந்தியா கூட்டணிக்கு அச்சாரமிட்டதே பீகாரில் தான், அதே பீகாரில் நின்று சொல்லுகிறேன், வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியா கூட்டணியினுடைய வெற்றிக்கு அச்சாரமிடக்கூடியதாக இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் இருக்க வேண்டும். சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே, சகோதரர் தேஜஸ்வி அவர்களே, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வெற்றி விழாவில் நான் வந்து சிறப்புரையாற்றுவேன், நான் வந்து பங்கெடுப்பேன் அதிலும் அவர் சொல்லிட்டு வந்துட்டாரு. விசிலு பறக்குது, சும்மா கைத்தட்டு பறக்குது, பீகார் முழுக்க வந்து அப்படி இருக்குது. இப்போ இன்னும் ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டுல தேர்தல். இந்த தமிழ்நாட்டில் வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோடு போயிரும், திமுக கூட்டணியில இருக்காதுன்னு கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் தான் இப்ப இந்த செய்தியை பார்த்து நெஞ்சு வலி அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பிரச்சனை? பீகார், இங்க இருந்து பீகாருக்கு ஸ்டாலின் போராடின உடனே கொஞ்சம் பேருக்கு வைத்தால பேருக்கு சரியா? அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்லாம் நேற்று கேக்குறாங்க, அப்படியே வானத்துக்கு முங்கி குதிக்கிறாங்க எங்க அக்கா. அக்கா கேக்குறாங்க, நான் அண்ணன் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன். சரி கேளுங்க, என்ன கேக்குறீங்க? பீகாருக்கு செல்லுகிறீர்களே, பீகாரில் போய் சொல்லுவீர்களா ஹிந்தி வேண்டாம் போடா என்று? முடிந்தால் பீகாரில் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. பீகார்ல போய் ஹிந்தி வேண்டாம்னு சொல்றதுல என்ன பிரச்சனை? ஏங்கா நீங்க உண்மையிலே எம்பிபிஎஸ் படிச்சாங்களா இல்லையாக்கா? அக்கா மேல எனக்கு எப்பவும் பாசம் உண்டு, அக்காவுக்கு என் மேல பாசம் உண்டு, அது வேற. அக்கா உள்ளபடியே ஹிந்தி பெரிய டாக்டர், நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன், அக்கா எக்ஸலண்ட் டாக்டர், அது வேற. ஆனா பிஜேபியில சேர்ந்தனால அக்கா இப்படிலாம் பேசுறாங்க. அதாவது என்னன்னா, பீகாரில் போய் ஹிந்தி வேண்டாம் என்று சொல்லு பார்ப்போம் அப்படின்னா, பீகார்ல எவனுக்கு தாய்மொழி ஹிந்தி? அப்புறம் போஜ்புரி அங்க யாரோட தாய்மொழி? பீகாரி யாரோட தாய்மொழி? எனக்கு புரியவே இல்லை. பீகார்ல ஹிந்தி பேசுறாங்க, பட் ஹிந்தி யாருடைய தாய்மொழி பீகார்ல? மத்திய பிரதேசத்துல யாருக்கு இருக்கு? குஜராத்ல யாருக்கு இருக்குது? எனக்கு புரியவே இல்லை. சரி, நான் ஒரு வாதத்துக்கு கேட்கறேன் தமிழிசை அக்காட்ட. இப்ப அதே மாதிரி நாங்க திருப்பி கேட்போம்ல, ஒடிசால ஐயா பிரதமர் சொன்னார், தமிழர்களை பார்த்து திருட்டு பட்டம் சுமத்தினார், தைரியம் இருந்தால் தமிழ்நாட்டில் வந்து சொல்லுங்கள் பார்ப்போம், தமிழர்களை நீங்கள் திருடர்கள் என்று ஒடிசாவில் சொன்னது போல தமிழ்நாட்டில் மோடி சொல்லுவாரா? சொல்லிட்டு பாத்திரம் நீங்க தில்லு இருந்தா சொல்ல சொல்லுங்க பாப்போம். 56 இன்ச்சு ஏதோ சொல்லுவீங்களே, 56 இன்ச்சுல என்னது நெஞ்சு? நீங்க வந்து இங்க சொல்லுங்க பாப்போம், தமிழ்நாட்டுல வந்து முடியுமா? முடியாது. அப்ப இதேதான் எல்லாருக்கும். இன்னைக்கு இவங்கெல்லாம் கலகலத்து போய் நிற்கிறார்கள். அதை விட முக்கியமான செய்தி இன்னைக்கு என்ன தெரியுமா? பீகாரில் டைட்டில பார்த்திருப்பீங்க அண்ணாச்சி, அதெல்லாம் இருக்கணும். டைட்டில் ஏதோ பாண்டேவை ஓட விட்ட மக்கள் தெருத்தி ஓடிய பாண்டே அப்படின்னு போட்டிருக்கீங்களே, அது என்ன, அதை சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா, ஆமா பாண்டேக்கு எந்த ஊர்னு உங்களுக்கு தெரியும்ல? பீகார். பீகார் மக்கள் பாண்டேவை ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள். ஓ அச்சோ, நீங்க அப்படியா? இது வேறு பேர் மங்கள் பாண்டே. அது ஒரு பாண்டேங்கிறது ஆக்சுவலி ஒரு சமூகத்தோட பேரு. நீங்க அந்த ஜாதியே பேரா வச்சிருக்கிறதுனால வர்ற குழப்பம் இது. நம்ம ஜென்ரலா சொல்லிட்டு போயிடும், நீங்க பாண்டேங்கிற பேர்ல இருக்கிற எல்லா பாண்டேவையும் யோசிச்சிடுறீங்க. இது வந்து இவர் பேர் மங்கள் பாண்டே. இவர் வந்து இவரும் பாஜக காரர் தான். இவரும் பாஜக காரர்னு சொல்லும் போது அங்க ஒரு அண்ணாச்சி சிரிக்கிறீங்க, எனக்கு இங்க கேக்குது. இவரும் பாஜக காரர் தான், சங்கீதான். இவர் வந்து அங்க சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். எங்க? பீகார்ல. மங்கள் பாண்டே. இந்த மங்கள் பாண்டேவை மக்கள் ஒரு அமைச்சரை ஓட ஓட விரட்டி இருக்கிறாங்க. மக்கள் பீகாரில் விழித்துக் கொண்டார்கள். நான் இப்பவும் சொல்றேன், பீகாரில் மட்டுமல்ல உத்தரப்பிரதேசத்திலேயே மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனாலதான் வாரணாசியில் பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்தார். அதன் பிறகு திடீர்னு கொஞ்ச நேரம் ஓட்டு முடிவுகள் எதையும் அறிவிக்கல, திடீர்னு ஐயா முன்னிலைன்ட்டாங்க, அப்புறம் வெற்றின்னு அறிவிச்சிட்டாங்க. நீங்க தேர்தல் ஆணையத்தின் துணை கொண்டுதான் பாஜக வெற்றி பெறுகிறது, இல்லைன்னா மோடியே தோத்துட்டாரு வாரணாசியில அப்படிங்கறதான் நாட்டு மக்களினுடைய உறுதியான எண்ணம். ஏமாத்தி சீட் பண்ணி ஜெயிச்சிருக்கிறீங்க. இப்ப பீகார்ல ஏன் ஓட விட்டாங்கிறதா முக்கியமான செய்தி. பீகார்ல பாட்னாவில, தமிழ்நாட்டுல ஐயோ கொந்தளிக்கும் பாஜக, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு. பீகார்ல என்ன நடக்குது தெரியுமா? பாஜக கூட்டணி அரசு ஆளும் பீகாரில் சுகாதாரத்துறை அமைச்சர் பாஜகவை சேர்ந்தவர். என்ன நடக்குது தெரியுமா? வீடுகளுக்குள் புகுந்து, நல்லா கேட்டுங்க, வீடுகளுக்குள் புகுந்து சின்ன குழந்தைகளை, சின்ன சின்ன குழந்தைங்களை கொடூரமாக கொல்லுகிறார்கள் ஒரு கூட்டம். ஏன் எதுக்கு தெரியாது, எல்லாம் சின்ன குழந்தைங்க. அப்படி 5-6 குழந்தைகள் பாட்னாவில் மட்டும் கடந்த சில நாட்களில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பீகாரே பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்குது. இப்ப இதுல 2 குழந்தைங்க பட்டேல் நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள். இந்த பட்டேல் நகர் பகுதியைச் சேர்ந்த 2 குழந்தைகள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அந்த பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது தொடர்ச்சியா நடக்குது, காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல, காவல்துறை சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது, இதோ நான் வருகிறேன், நான் தான் இருக்கேன் இல்ல அப்படின்ட்டு கிளம்பி யார் போயிருக்கா? பாண்டே போயிருக்கிறாரு. ஆமா, பாண்டே போன உடனே விரட்டி விரட்டி வெளு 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 வெளுன்னு மக்கள் வெளுத்திருக்கிறார்கள். தப்பிச்சா போதும்னு கூட வந்த போலீஸ்காரங்களையும் கூப்பிட்டுட்டு அவர் தெரித்து ஓடிய காட்சி கண்கொள்ளா காட்சி. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், மகிழுங்கள், பார்த்து மகிழுங்கள். எல்லாம் மக்கள்லாம் விழித்துக் கொண்டார்கள். இனியும் பாஜக மக்களை மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் மக்களை துண்டாடி ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்திலிருந்து கொள்ளையடிக்க முடியாது பாஜகவால. என்ன கொள்ளை, ஏ அப்பா, உங்க வீட்டு கொள்ளை எங்க வீட்டு கொள்ளையா?
பல லட்சம் கோடி, பல மில்லியன், பல பில்லியன், அவ்வளவு கொள்ளை. இதுவரைக்கும் நீங்க எல்லா அரசியல் கட்சியும் எடுத்துங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளையும் யாரெல்லாம் ஊழல் செஞ்சாங்கன்னு ஒரு பட்டியல் போட்டுங்க. இவங்க அப்ப இவர் இவ்வளவு செஞ்சிருப்பார், அவ்வளவு இவ்வளவு செஞ்சிருப்பாரு, உங்களுக்கு யாரெல்லாம் ஞாபகம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல்வாதிகள் இந்த சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்தியாவில் ஊழல் மூலம் எவ்வளவு பணம் சேர்த்திருப்பார்களோ அதையெல்லாம் இந்த 10 வருஷத்துல பாஜக சேர்த்துடுச்சு. நான் மிகப்படுத்தல, அவ்வளவு ஊழல், அவ்வளவு கொள்ளை. இன்றைக்கு மக்கள் விழித்துக் கொண்டு ஓட ஓட விரட்ட தொடங்கி இருக்கிறார்கள். பாட்னாவிலேயே மக்கள் விழித்துக் கொண்டார்கள், பீகாரிலேயே மக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்றால் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எங்க சார் இடம் இருக்கு? யாரை ஏமாத்துறீங்க? இடம் இருக்கு இடம் இருக்குன்னு சீட்டிங். டிவி டிபேட்ஸ்ல உட்கார்ந்துகிட்டு பாஜக வளர்ந்து விட்டதாக சிலர் பச்சையாக பொய் சொல்லுகிறார். நான் எவிடன்ஸோட இதுவரைக்கும் டிவி டிபேட்ல வச்ச எந்த வாதத்திற்கும் பாஜக வளரவில்லை என்பதை ஆதாரத்தோடு நான் வைத்த எந்த வாதங்களுக்கும் அவர்கள் தரப்பில், பாரதிய ஜனதா கட்சி தரப்பில், வலதுசாரிகள் தரப்பில் நியாயமான எதிர்பதில் வந்ததே இல்லை, விடை கிடைக்கவே இல்லை. பாஜக வளர்ந்ததாக ஒரு போலி தோற்றம் பீகாரிலேயே இன்னைக்கு மக்கள் அடித்து விரட்ட தொடங்கி விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? ஒரு பக்கம் 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பீகார்ல ஒரே வீட்டுல எத்தனை வாக்காளர்களை சேர்த்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க பயந்துருவீங்க. நம்ம இவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, ஐயா சுரேஷ் சம்பந்தம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சுரேஷ் சம்பந்தம் யார் அப்படின்னு சொல்லி, தொழில் அதிபர், அவர் வந்து தொழில் முனைவோர், தமிழ்நாடை வந்து எப்படி இருக்கணும் தமிழ்நாடுங்கிறத பற்றி அவருக்கு ஒரு ட்ரீம், அதை பத்தி எல்லாம் நிறைய பேசிட்டு இருப்பார், நீங்க பாத்திருப்பீங்க. அவர் அவருடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல ஒண்ணு போட்டிருக்காரு, election commission please explain this அப்படின்னு போட்டிருக்காரு. பீகார்ல கத்திகர் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டிடுவன்சி, ஒரு தொகுதி கத்திகர், அதுல பூத் நம்பர் 222. நான் அந்த இதை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க ஸ்கிரீன்ல காட்டுங்க தம்பி. பூத் நம்பர் 222, வீட்டு நம்பர் 82. அந்த ஒரே வீட்டுல 197 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஒரு வீட்டுல 197 வாக்காளர் இருப்பானா? அப்படி எங்கேயாவது நடக்குமா? அதே மாதிரி இன்னொரு தொகுதி, அதே கத்திகர்ல 175வது பூத் நம்பர், ஹவுஸ் நம்பர் 4, வீட்டு இலக்கம் எண் 4, ஒரே வீட்டுல 136 பேர். இதெல்லாம் விட உச்சபட்சமா சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க. 389 பேர் ஒரு வீட்டுல இருக்கான். ஒரே வீட்டுல 389 பேர். மதுபான் அப்படிங்கிற ஒரு தொகுதியில 120வது பூத் நம்பர், வீட்டு இலக்கம் எண் 129. எத்தனை பேர் தெரியுமா? 389 பேர். இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் அது என்ன சார் மத்ததுக்கெல்லாம் வந்து 100, 108, 136, 197, இதுக்கு மட்டும் 389ன்னு கேட்டீங்கன்னா வீட்டு இலக்கம் எண் 82 இருந்தா 197 பேர். வீட்டு இலக்கம் எண் 129னா வீட்டு இலக்க எண்ணும் கொஞ்சம் கூடுது இல்ல, அதுக்கேற்ற மாதிரி வாக்காளர்களையும் கொஞ்சம் கூட்டி போட்டுறோம்னு 389 போட்டிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கேட்கும்போது காமெடியா இருக்கும். பட் பிஜேபிக்கு அறிவு அவ்வளவுதான், அப்படிதான் சிந்திப்பாங்க. இங்க ஒரு படத்துல பாக்கியராஜ் சொல்லுவாரு, அவங்க அம்மா மேல அவர் பைத்தியமா இருப்பார் அந்த படம். அதுல வந்து எங்க சின்ன ராசா, அதுல வந்து என்ன பண்ணுவாருன்னா, 4 சைபர் வாங்கிட்டு போயிடுவார் கையெழுத்தை போட்டு, 5 சைபர் போட்டு 4 சைபர் போடு அப்படின்னு சொல்லி, 400 400னா 4 சைபர் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி என்ன 1000க்கு ஒரு சைபர் தான் போடுவேன்ட்டு அவர் என்ன செய்வார், ஒரு 1000 ரூபாய்க்கு செக்கு கேட்பாரு. அதுக்கு 4 சைபர்னா இதுக்கு ஒரு சைபர் தான்ப்பா அப்படின்ட்டு 1000க்கு ஒரு சைபர் செக்ல போடுவாரு. அந்த மாதிரி வீட்டு இலக்க எண் அதிகமாக இருந்தால் ஒரே வீட்டுல 350 பேரு, 400 பேரு, 100 பேரு, 190 பேர், இப்படி ஒரு பக்கம் பாஜக அச்சத்தின் உச்சத்தில், எதுலங்க அச்சத்தின் உச்சத்தில், தங்களுக்கு தேவையான பூத்துகளில், தங்களுக்கு வாக்குகள் விழாது என்று நினைக்கக்கூடிய பூத்துகளில் கள்ள ஓட்டையும் போலி வாக்காளர்களையும் ஒருபுறம் சேர்த்து விட்டு, மறுபுறம் மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கவே மாட்டார்கள் என்று யாரையெல்லாம் தெரிகிறதோ அவர்களையெல்லாம் நீங்கள் வாக்காளர்களே இல்லை, நீங்கள் இந்தியர்களே இல்லை என்ற அளவிற்கு அவர்களை பட்டியலில் இருந்து நீக்குவது. இப்படி போர்ஜரி செய்துதான் பாஜக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முறை அந்த தேர்தலில் அது நடப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. காரணம், ராகுல் காந்தியும் விழித்துக் கொண்டார், தேஜஸ்வியும் விழித்துக் கொண்டார், பீகார் மக்களும் விழித்துக் கொண்டார்கள், வட இந்தியாவே விழித்துக் கொண்டது என்று சொன்னால் தென்னிந்தியா, தமிழ்நாடு ஏற்கனவே விழித்துக் கொண்ட மாநிலம். நாமும் கொஞ்சம் கூட என்ன செஞ்சிடக்கூடாது, உறங்கிவிடக்கூடாது. கண் துஞ்சாமல் பாஜகவின் இந்த கயமைத்தனத்தை தோலுரித்து காட்ட வேண்டும் என்பதை சொல்லி ஒன்றுபட்டு நிற்கிறது இந்தியா கூட்டணி. காங்கிரசும் திமுக மிக வலிமையோடு ஓரணியில் சரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஒரு க்ளூ சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு முக்கியமான கட்சி, 2 கட்சி இருக்குது, 2ல 1 வரலான்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான கட்சி கூட திமுகவோடு வந்தால் ஆச்சரியமில்லை, அவர்களும் வருவதற்கு விருப்பமாகவே இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் உங்களுக்கு சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.